Welcome to Sai HI-TECH NURSERY GARDEN. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ பதிவில் நம்ம நர்சரியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிளான்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பேபி சன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஹேங்கிங் பாட்லேயோ இல்லை ஒரு நல்ல ஒரு தொட்டிலேயோ நல்ல புஷ்ஷாக வளரக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது சீனி துளசின்னு சொல்லுவாங்க. நம்ம சர்க்கரைக்கு பதிலாக இந்த துளசியை கூட பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு இனிப்பு துளி உடைய ஒரு துளசிங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எருக்கு, ஒரு அற்புதமான ஒரு மெடிசன் பிளான்ட்டுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது வந்து தவணம். தவணம்னு வந்து மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இந்த லேண்டனாவில் வந்து நம்மக்கிட்ட ஒரு 4 கலர் ஸ்டாக் இருக்குங்க. அதில் என்னென்ன கலர்னு பார்த்தீங்கன்னா orange, white, yellow, light pink இந்த மாதிரி இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வண்டர்லான்னு சொல்லக்கூடிய ஒரு ஹேங்கிங் பிளான்ட்டு தான். நீங்கள் ஹேங்கிங் பாட்டில் போடும்போது இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கீழே நல்லா தொங்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆலோவேராவில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டைப்புங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்லேயும் வச்சுக்கலாம், நம்ம அவுட்டோர்லேயும் வச்சுக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு பிளான்ட்டுங்க. ஸோ உங்கள்கிட்ட சின்ன பாட் ஏதாவது இருந்தால் இந்த பிளான்ட்டை நீங்கள் பாட் பண்ணி வச்சுக்கலாங்க வீட்டுக்குள்ளே. இப்போ பார்க்குறது வந்து வெள்ளை கரிசாலை. இந்த வெள்ளை கரிசாலை வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு செடிங்க. அதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது மஞ்சள் கரிசாலைங்க. இந்த மஞ்சள் கரிசாலையும் வெள்ளை கரிசாலைங்கன்னையும் நம்மக்கிட்ட எப்போவுமே கிடைக்குங்க. நம்மக்கிட்ட ஒரு அரிதான செடிகள் எல்லாமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டோட்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். ஸோ இது ஒரு க்ரிப்பர் மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஹேங்கிங் ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான அதில் லீவ்ஸில் இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு செடி தாங்க. பாருங்கள், இதில் நம்மக்கிட்ட ஒரு 3 டைப்பில் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படின்றத நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணியோ இல்லை டெக்ஸ்ட் பண்ணியோ வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய விதமான நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம கொண்டு வந்துகிட்டே தான் இருப்போம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்னு சொல்லக்கூடிய ஒரு செடிங்க. நம்ம கார்டனிங் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிளான்ட்டை வந்து நம்ம பார்டரிங்காக பயன்படுத்தலாம். ஸோ நீங்கள் நிறைய லேண்ட்ஸ்கேப்பராக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பார்டரிங் பிளான்ட்டை பண்ணுவாங்க. இதுவுமே ஒரு பார்டரிங் பிளான்ட் தான். இது கட் பண்ணி விடுறப்போ நல்லாவே க்ரோ ஆகும். இந்த பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஷோவுக்கும் அழகுக்காகவும் வளர்க்கலாம், இல்லை பார்டரிங்க்கு வேணுன்றாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்மக்கிட்ட வந்து துளசி செடிகள் வந்து பார்த்திங்கன்னா பதியம் போட்டு இப்போ நிறையவே வந்திருக்குங்க. நம்மக்கிட்ட துளசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 6லேருந்து ஒரு 7 வெரைட்டியான துளசி செடிகள் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. நீங்கள் வேணுன்ற செடிகளை வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறது பப்பாளி செடிங்க. பப்பாளி செடி நம்மக்கிட்ட லிட்டர் பேக்கில் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. நம்மக்கிட்ட ரெட் லேடி பப்பாளியாக இருக்குங்க. வேணுன்றவங்க ஃபார்முக்கு வேணுன்றவங்க கூட வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட கிருஷ்ணா துளசி, கருந்துளசி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் துளசி, விக்ஸ் துளசி, பன்னீர் துளசி இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குங்க. பன்னீர் துளசிலேயே பிளாக் துளசிலேயே நம்மக்கிட்ட 2-3 ரகங்கள் இருக்குங்க. இப்போ பார்க்குறது வந்து கொடி சம்பங்கிங்க. கொடி சம்பங்கியும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் ஒரு பூ பூக்கக்கூடிய ஒரு ரகங்க. ரொம்ப அருமையான வாசனை தரக்கூடிய ஒரு செடிங்க. ஸோ இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு செம்பருத்தி பிளான்ட்டு தாங்க. ரொம்பவே அற்புதமான ஒரு பிளான்ட்டுங்க. நம்மளுடைய நர்சரியில் இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கலாங்க. பெல் செம்பருத்தியில் நிறைய டிஃப்ரெண்ட் கலர் இருந்தாலும் இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது இந்த பிளான்ட்டு தாங்க.
இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஆஸ்டிமான்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். சில்வர் டஸ்ட் ஒரு அரோமேட்டிக் பிளான்ட்டுன்னு சொல்லலாம். இந்த பிளான்ட்டுமே நம்மளுடைய நர்ஸில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மல்லிங்க. அந்த ரோஸ் மல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ பேக்கில் இருக்குது. நம்ம ஆஃபர் பிளான்ட்டும் போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த பிளான்ட் ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க வாங்கி பயன்பெறலாம். நம்மளோட யூடியூப் சேனலில் SAI HI-TECH நர்சரின்ற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கார்டன் ரிலேட்டடாகவும் சரி, உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் வேணுனாலும் நம்மளுடைய நர்சரியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ட்டை, குவாலிட்டியான பிளான்ட்டை ப்ரொவைட் பண்ண முடியும். ஆன்லைனில் வந்து ஒரு நம்பிக்கையான நர்சரி வந்து நம்மளுடைய நர்சரி இருக்குங்க. ஸோ என்றைக்குமே ஒவ்வொரு பிளான்ட்டுமே நீட்டாக சேல் பண்ணுவோம்.